கடையநல்லூரும் தென்புறம் கிரவுண்டில் உடனே காலியாக இருக்கிறது. நீங்கள் இணங்கி விளையாட்டை ஆரம்பிக்க வேண்டும்.
அம்மா டிஷர்ட் நம்பர் அந்த ஆமா ஆமா சார், அந்த விருது எடுத்துட்டு வாங்க. இந்த தென்காசி மாவட்டத்தில் சிறந்த விளையாட்டு வீரராக வந்து கொண்டிருக்கும் டிஷர்ட் நம்பர் 3 MSA அவர்களுக்கு
சுரண்டை அருகில் உள்ள லட்சுமிபுரத்தை சேர்ந்த மாணவி
தென்காசி சீனியர் அணிக்காக விளையாண்டு கொண்டு பல பரிசுகளை பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கு நமது மதிப்புக்குரிய பி சரத் மாடசாமி சார் அவர்கள், KMC காலனி கமிஷனர் சுரண்டை அவர்கள் இவ்விருதினை வழங்குகிறார்கள்.
சுரண்டை நாடார் வாலிபர் சங்கமும் சுரண்டை பொதுமக்களும் மாணவியை வாழ்த்துகின்றோம். எஸ்ஏவி வடக்கன்குளம் ஸ்கூலும் கவர்மெண்ட் காலேஜ் கடையநல்லூர் உடனடி ஆடுகளத்துக்கு இறங்கவும் வடபகுதியில் இப்பொழுது எஸ் வாசவநல்லூர் மேல்புறம் விசாகா
ஆண்கள் அணியில் வந்தீங்கன்னா பேர்களை பதிவு செஞ்சுக்கோங்களே.
கலைக்கல்லூரி கீழ்புறம் லட்சுமிபுரம் வியாஷா.
கள 2க்கு,
சபா சரியான போட்டி. லட்சுமிபுரம் அணிக்காக புள்ளிகள் எடுக்க 1 point for 1 point for Lakshmipuram. எப்பஷே 1 புள்ளி. இப்பொழுது பாடிக்கொண்டிருக்கும் வீராங்கனை வியாஷா கல்லூரி Vasudevanallur.
கள 2க்கு SAV Vadakkankulam government college Kadayanallur. Sir வாங்க சார், இமிடியட்டா வாங்க சார். கள 2ல கள சும்மா தான் இருக்கு.
SAV Vadakkankulam மற்றும் கவர்மெண்ட் காலேஜ் கடையநல்லூர் சார் டீமை கூட்டிட்டு வாங்க சார். கோச்சஸ் சார் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒவ்வொரு போட்டி முடிஞ்ச உடனே அடுத்த போட்டி நாங்கள் முன்கூட்டியே அறிவிச்சிருந்தோம். அதனால உடனே உடனே களத்துக்கு வந்திருக்கேன். ஏன்னா இந்த போட்டி முடிச்ச உடனே ஆண்கள் போட்டி பிரம்மாண்டமாக நடக்கு. அதனால ஒவ்வொரு போட்டி முடிஞ்ச உடனே தங்கள் அணியில வந்து உடனே வரவழைக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். SAV Vadakkankulam government college Kadayanallur களம் 2 உடனடியாக வருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
1 point for Vyasa Lakshmipuram. புள்ளிகள் எடுத்தே ஆக
இக்கபடி போட்டிக்கு சீரு சிறப்புமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து நண்ப பெருமக்கள் சார் அவர்களுக்கும் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வேண்டும். சபாஸ், 1 point for Visakha.
களம் இரண்டிற்கு SAV Vadakkankulam அணியினரும் கவர்மெண்ட் காலேஜ் கடையநல்லூர் அணியினரும் உடனடியாக களத்திற்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ
இந்த போட்டிக்கு கிரவுண்டுகள் அமைத்து இடம் கொடுத்த அண்ணாமலை கனி அவர்களை வருக வருகவென வரவேற்கின்றோம். இப்பொழுது ஆடுகளத்துக்குள் இருக்கிறது
SAV அணியினர் களத்திற்குள் வந்துவிட்டார்கள்.
வடக்கன்குளம். ஆண்கள் டீமில் தங்கள் வருகையை உடனடியாக பதிவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம்.
கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் அணியினர் உடனடியாக களம் இரண்டிற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
லட்சுமிபுரத்திற்காக புள்ளிகள் எடுப்பதற்காக வீராங்கனை பாடிக்கொண்டிருக்கின்றார்.
SAV அணியினர் களத்திற்குள் வந்துவிட்டார்கள்.
1 point for Vyasa.
அவர்களை எதிர்த்து ஆடுகின்ற கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
1 point for Vyasa. 1 point for Vyasa.
களம் இரண்டில் களம் காண வேண்டிய இரண்டு அணிகளும் வந்துவிட்டார்கள். இதோ கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் அணியினரும்
1 + 2 3 point.
SAV Vadakkankulam அணியினரும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள்.
Vasudevanallur Vyasa. Bonus point for Lakshmipuram FSA.
முன்கள பயிற்சியில் கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் அணியினர்.
1 point for Vyasa.
களம் ரெண்டில் போட்டியை துவக்கி வைப்பவர் எங்கள் மதிப்புக்குரிய ஜெயக்கினி அவர்கள். NKS Annamalai Nadar வளாக உரிமையாளர் சுரண்டை அவர்கள் களம் ரெண்டில் போட்டியை துவக்கி வைக்குமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
1 point for Vyasa. Vasudevanallur 3 புள்ளி பெற்றுள்ளது.
முன்கள பயிற்சியில் எஸ் வடக்கன்குளம் அணியினர் மற்றும் கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் அணியினர்.
களம் ரெண்டில் போட்டியை துவக்கி வைப்பவர் NKS Annamalai Nadar வளாக உரிமையாளர் சுரண்டை அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
1 point for Vyasa. Third raid Lakshmipuram.
Up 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 up. SAV அணியினர் ஆடுகளத்தை அலங்கரிக்கின்றனர்.
1 point for Vyasa. மீண்டும் புள்ளி வியாசாக்காக பாடி செல்கிறார் வியாசா அணி வீரர். கலை
இரண்டாவது லைனப் சிறப்பு விருந்தினர் மதிப்புக்குரிய NKS Annamalai Nadar வளாக உரிமையாளர் சுரண்டை அவர்கள் இக்கபடி போட்டியினை துவக்கி வைப்பார்கள்.
3 + 2 4 point Vyasa.
சார் வாங்க sir.
Time out for Vyasa.
இந்த போட்டியினை நமக்கு இட உதவி அளித்த திரு அண்ணாமலைக்கனி அவர்கள் மற்றும் சங்கத்தினுடைய பொருளாளர் மற்றும் அருமை சகோதரர் சங்கர் அவர்கள் வாழ்த்துகின்றோம். இரு அணியினருக்கும்
இப்போட்டியினை துவக்கி வைத்த NKS Annamalai Nadar வளாக உரிமையாளர் சுரண்டை அவர்களுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆண்களின் தங்கள் வருகையை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டி தொடங்குகிறது.
நோட் சார், கீழே இருக்கு சார்.
கேப்டன்ஸ் Toss win by SAV அணியின் Vadakkankulam.
1 point for Lakshmipuram FSA.
Susan. Toss win by SAV Vadakkankulam. Guys,
3 point Vyasa Vasudevanallur.
அடுத்து களம் ஒன்றில் களங்காடு மணி வேல்ஸ் அம்பை இளம்புயல் காயல்பட்டினம். அடுத்து களம் 2க்கு அமளி விகேபுரம்
லட்சுமிபுரம் அணியினர் ஒரு புள்ளி.
இதோ
முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணா பேரு.
தொடங்குகிறது.
சார் இப்பே சொல்லிட்டோம், ரெடியா எடுத்துக்கோங்க.
Right by
அடுத்து களம் ஒன்றில் களங்காடும் Vels Amma Samudram
government college Kadayanallur.
1 point for Vyasa.
இளம்புயல் காயல்பட்டினம். களம் ஒன்றில் இப்பே ரெடியா எடுத்துக்கோங்க சார். களம் 2ல வந்து அமளி விகே முல்லை கிங்ஸ் முத்துகிருஷ்ணா
அருமையான பிடி. எஸ்ஏவி அணியினருக்கு ஒரு புள்ளி.
வியாசா மீண்டும் ஒரு புள்ளிகள் எடுத்துள்ளார்கள்.
பேரி. ரசிகர்கள் ஆரவாரம் பண்ணி கைதட்டணும்.
ரைட் பை எஸ்ஏவி.
அமைதியா போட்டி பாக்குறீங்க, நல்லா கைதட்டுங்க. யார் கடைசி வரைக்கும் கைதட்டுறீங்களோ அவங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மெடல் வழங்கப்படும்.
அருமையான பிடி. கடையநல்லூர் கவர்மெண்ட் கல்லூரிக்கு ஒரு புள்ளி.
கடைசி வரைக்கும் கைதட்டுற நபருக்கு விழா குழுவின் சார்பாக மெடல் வழங்கப்படும். ஏன்னா இது நாங்க எல்லா போட்டியிலையும் நாங்க அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சாபாஸ் லட்சுமிபுரம்.
பார்ப்போம் கடைசி வரைக்கும் யார் கைதட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பாக மெடல் வழங்கப்படும். இல்லைன்னா விருது வழங்குவோம் ஒரு நபருக்கு. மெடலா விருதா?
லட்சுமிபுரம் அணிக்காக புள்ளிகள்
புள்ளி ஏதும் பெறவில்லை. ரைட் பை எஸ்ஏவி. அருமையான பிடி. வாழ்த்துக்கள். கடையநல்லூர் அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
விசாகா அணியினருக்கு ஒரு புள்ளி.
அருமையான பிடி. எஸ்ஏவி அணியினருக்கு ஒரு புள்ளி.
Side change. Vyasa 24, Lakshmipuram 6.
Bonus for SAV.
ஆண்கள் டீம் வந்துட்டீங்கன்னா தங்கள் அணி பேரை பதிச்சுக்கோங்க. விழா மேடையில வந்து விழா குழுவில் வந்து ஆண்கள் டீம் வந்திருக்கீங்கன்னா பதிச்சுக்கோங்க.
எஸ்ஏவி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
ஏற்கனவே பதிஞ்சிருந்தீங்கன்னா நாங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி விழா குழுவின் தலைவர் சார்ட்ட வந்து உங்க பேர்களை பதிச்சுக்கிடணும். ஏன்னா போட்டி முடிஞ்சோடனே ஆண்கள் போட்டி ரெண்டு மைதானத்திலையும் தொடர்ச்சியா நடைபெறும்.
அருமையான புள்ளி. எஸ்ஏவி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
அதனால இந்த ஆண்கள் டீம் தம்பி அங்கங்க நின்றுகிட்டு இருக்கீங்க, வந்து நாங்க வந்துட்டோம் சொல்லுங்க விழா குழு தலைவர்கிட்ட. ஏன்னா விழா குழு தலைவர் சார்ட்ட சொன்னீங்கன்னா தான் அவங்க இது பண்ணுவாங்க. இல்லைன்னா இருக்கிற டீமை வச்சு நாங்க முடிச்சுக்குவோம் போட்டியை.
அருமையான புள்ளி. எஸ்ஏவி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
சாபாஸ் லட்சுமிபுரம் அணியினர்கள் ஒரு புள்ளி பெற்றிருக்கின்றார்கள்.
அருமையான புள்ளி. எஸ்ஏவி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
சார் அடுத்த களம் ஒண்ணுல வேல்ஸ் அப்பா சமுத்திரம் இளம் புயல் காயல்பட்டினம். களம் ரெண்டுல அமளி ஈகேபுரம் முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ணாபேரி.
அருமையான ஆட்டம். சூப்பர் டேக்கிள் எடுப்பாரா?
சார் ரெடி ஆயிட்டுக்கோங்க சார்.
ஆஹா ஆஹா, அற்புதம்.
போட்டி முடிஞ்ச உடனே அப்படியே உள்ள வந்துருங்க சார். ஏன்னா அடுத்த ஆண்கள் போட்டி தொடர்ச்சியா நடைபெறும் ரெண்டு மைதானத்திலையும்.
சிறந்த ரைட். 2 + 2 4 என்ற முறையில் 4 புள்ளிகளை பெறுகிறார்கள் எஸ்ஏவி அணியினர்.
ஆண்டுக்கு முதல் பரிசு 30,128 வழங்குபவர் கலியுக கர்ணன் SV Ganesan PA அவர்கள், கௌரவ தலைவர் நாடார் வாலிபர் சங்க சுரண்டை மற்றும் மாநில அமைப்பு தலைவர் தமிழ்நாடு வியாபாரி சங்கம் பேரவை என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எஸ்ஏவி அணியினர் 11 புள்ளிகளும் கடையநல்லூர் கவர்மெண்ட் காலேஜ் 2 புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
யாஷா 26, லட்சுமிபுரம் 9.
எஸ்ஏவி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. எஸ்ஏவி 12, கடையநல்லூர் 4 புள்ளிகள். தற்போது பெற்ற 2 புள்ளிகளையும் சேர்த்து
சுரண்டை நாட்டார் சங்க வாலிபர் சங்க கபடி விழாவை கண்டு ரசிக்க வந்த ரசிக பெருமக்கள் அனைவரையும் சுரண்டை நாட்டார் வாலிபர் சங்கம் வருக வருக என வரவேற்கின்றது.
எஸ்ஏவி அணியினருக்கு போனஸ் புள்ளி.
1 point for Lakshmipuram.
Bonus point for SAV. Kadayanallur.
ஆண்களின் நிலையில் உடனடியாக ஆடுகளத்தில் தங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
SAV 1 point. Kadayanallur அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு. புள்ளி எடுக்க வேண்டும் அல்லது புள்ளி கொடுக்க வேண்டும். புள்ளி கொடுத்து விட்டார் SAV அணியினருக்கு. அருமையான பிடி.
வியாஷா அணியர்கள்
கடையநல்லூர் அணியினருக்கு ஒரு புள்ளி.
2-2 3 புள்ளிகள் பெற்றுள்ளார்கள். செந்தூர் முருகன் பூலாங்குளம் அணியினர் உடனடியாக ஆண்களினர் அணித்தலைவர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும்.
அற்புதம், அற்புதம், அற்புதம். மேலும் ஒரு புள்ளி கடையநல்லூர் அணியினருக்கு. SAV 16, Kadayanallur 6. Kadayanallur அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
வியாஷா 3 புள்ளிகள்.
SAV அணியினருக்கு ஒரு புள்ளி. SAV அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
SAV அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
Bonus point Lakshmipuram.
2 points for Kadayanallur. 1 point.
இறுதியான 5 நிமிடங்கள். 1 + 2 3 point for Vyasa Vasudevanallur. Ilampuyal Kayalpattinam Mullai Queens Muthukrishna பேரு உடனடியாக ஆடுகளத்துக்குள் இறங்க தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
SAV அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
இளம்புயல் காயல்பட்டினம் காலாத்தி மடம்
அருமையான பிடி.
முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ணா பேரி ஆடுகளத்தில் இறங்க தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
SAV மேலும் ஒரு புள்ளி. இடைவேளை.
முல்லை குயின்
புள்ளிகள் விவரம்
இளம்புயல் காலாத்தி மடம் முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ணா பேரி உடனடியாக
22 புள்ளிகள் SAV அணியினர், கடையநல்லூர் அணியினர் 8 புள்ளிகள் பெற்றுள்ளார்கள். முதல் இடைவேளை, ஃபர்ஸ்ட் ஆஃப் இடைவேளையின் பிறகு 22-8. ஆட்டத்தின் போக்கு கடைசி 5 நிமிடங்களில் கூட மாறலாம். ஆண்கள் அணியினர் வருகை புரிந்திருந்தால் உடனடியாக தங்கள் வருகையினை பதிவு செய்து கொள்ளும்படி
லாஸ்ட் 4 நிமிடம்.
கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சார் களா ஒண்ணுக்கு வந்துருங்க சார். வேல்ஸ் அம்பை இளம்புயம் காலாத்தி படம் சார் வந்துருங்க சார். கலாக்கு அப்படி VK Puram Mullai kids Muthukrishna sir. களா ரெண்டுக்கு நீங்களும் ரெடியா இருக்கோங்க சார்.
இடைவேளைக்கு பிறகு SAV அணியினர் பாடி செல்கின்றார்.
Bonus point for Lakshmipuram.
Super tackle எடுப்பாரா?
A1 mutton stall Seeni Nadar
1 point for SAV.
Son Mathi அவர்கள் உடனடியாக அலுவலகத்துக்கு வரவும்.
Kadayanallur அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
Last 3 minutes.
உடும்பப்படி 1 + 2 3 புள்ளிகள் SAB அணியினருக்கு.
Bonus point for Lakshmipuram.
பாடி செல்பவர் கள 2ல சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்பது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். டி ஷர்ட் நம்பர் 13 பாடிக்கொண்டிருப்பவர் சிறந்த விளையாட்டு வீராங்கனை. தென்காசி மாவட்டத்தில் சிறந்த விளையாட்டு வீராங்கனை டி ஷர்ட் நம்பர் 13. மேலும் விழா குழுவினருடைய மகள் என்பது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப லேட்டா சொன்னாங்க அந்த சாரு. கண்டிப்பா இந்த போட்டி முடிஞ்ச உடனே அந்த பெண்மணிக்கு விழா குழுவின் சார்பாக விருது வழங்கப்படும். கண்டிப்பாக அந்த விருதை பெறும்போது தந்தையாரும் அருகில் இருக்க வேண்டும்.
புள்ளி ஏதும் பெறவில்லை. SAB அருமை அருமை.
Last 2 minutes of play.
2 புள்ளிகள் SAB அணியினருக்கு.
ஆண்கள் அணி வந்தா பதிச்சுக்கோங்க பேர்களை, பதிச்சுக்கிட்டு இருக்கோம் பேர்கள்.
சூப்பர் சூப்பர் ஆங்கிள். SAB அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
கள 1 வேல்ஸ் அம்மா சமுத்திரம் இளம்புயல் காலாத்திபுரம் வந்திருக்க சார் மைதானத்துக்கு. கள 2ல அமளி VK புரம் முல்லை குயின்ஸ் முத்துகிருஷ்ணா பேரி.
Lakshmipuram அணியினர் ஒரு புள்ளி.
ஒரு புள்ளி SAB அணியினருக்கு. அருமையான angle 1.4 SAB.
Last 1 minute.
Super tackle.
Kabaddi போட்டியிலே நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் அஜய் டிவி உரிமையாளர் அவர்களுக்கும், Sachin TV உரிமையாளர் அவர்களுக்கும், ஜெயம் டிவி உரிமையாளர் அவர்களுக்கும்
1 point for Vyasa.
ஒரு புள்ளி SAB அணியினருக்கு.
விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
2 point for Lakshmipuram FSA.
Kadayanallur அணி அற்புதம் அற்புதம்.
1 point for Vyasa.
2 புள்ளிகள் கடையநல்லூர் அணியினருக்கு.
1 point for FSA.
32 SAB 10 Kadayanallur.
1 point for
Kadayanallur அணியின் நம்பிக்கை நட்சத்திரம்.
அருமை அருமை. ஆஹா, 2 புள்ளிகள் எஸ்ஏவி அணியினருக்கு. அருமையான பிடி, உடும்பு பிடி. 1 + 2 3. 3 புள்ளிகள் எஸ்ஏவி அணியினருக்கு. Time out SAV.